ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னு சொன்னால், என்னோட ஜாப் எது என்ன நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தாலே தெரியும் நான் என்ன ஒர்க் பண்ணுறேன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு இ சேவை சென்டர் வச்சுருக்கேன். அந்த இ சேவை சென்டர் வந்துட்டு நான் வீட்டில் என்னோடய ஒர்க்கெல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஒரு நைன் டு நைன் தேர்ட்டிக்குள்ளே வந்து அதை ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்புறமா வந்து ஈவினிங் வந்து ஒரு six thirty to seven seven ஓ கிளாக்குக்குள்ளே நான் வந்து க்ளோஸ் பண்ணிடுவேன் என்னோடய. அப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வீட்டில் உள்ள ஒர்க்கு, பிள்ளைகளை பார்க்குறது, இந்த மாதிரியெல்லாம் ஒர்க் பண்ணுவேன். இந்த இ சேவை சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்துன்னா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன். ஓகேவா? அப்புறம் வந்து இந்த இ சேவை, பொது சேவை இந்த ரெண்டு ஒர்க்கும் வரும். அதாவது இதில் ஆன்லைன், அதாவது ஆன்லைன் சம்மந்தமாக எல்லா ஒர்க்கும் இதில் நாங்கள் பண்ணுவேன். நான் மட்டும்தான் இருக்கேன், வேறு ஸ்டாஃப் யாருமே இல்லை. இதில் வந்துட்டு எனக்கு எல்லா ஒர்க்குன்னு சொல்லும்போது ஆதார் சம்மந்தம், ration card, PAN card, voter I D, அப்புறம் வந்துட்டு மற்ற ஆன்லைன் ஒர்க்கு, எக்ஸாம் அப்ளை பண்ணுறது, எல்லா ஒர்க்குமே வந்து முயன்ற அளவுக்கு செய்து கொடுப்பேன். கஸ்டமர்ஸ் ஒரு சிலர் வருவாங்க. இ சேவை சம்மந்தமான கம்யூனிட்டி, நேட்டிவிட்டி, இன்கம் இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறது, இப்படிப்பட்ட ஒர்க்கும் கூட அதில் இன்க்ளூட் ஆகும். ஓரளவுக்கு கஸ்டமர்ஸ் ஒரு சில நேரம் வருவாங்க, சில நேரம் கொஞ்சம் டல்லாக தான் போகும். இருந்தாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுவேன்.
வேண்டியதான்.
எங்களுக்கு கொஞ்சம் உள் ஏரியானனால ரன்னிங் கொஞ்சம் கம்மியாக தான் இரு போகும். பரவாயில்ல, இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் ஓரளவு போகிறத வச்சு அப்படியே ஒரு ப்ரைவேட் ஜாபுக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இதனோட ஒரு குட் பெனிஃபிட் என்னன்னா, நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ண வேண்டாம், நமக்கு தேவைக்கு வந்துட்டு நமக்கு தேவைக்கு போயிட்டே இருக்கலாம் அந்த மாதிரி. ஓகேவா? இந்த ஒர்க் வந்துட்டு எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், இருந்து ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட்ஸு ஏதாவது இருந்துன்னா கண்டிப்பாக கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதாவது தேவைன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஒர்க்கு ஜாப். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள்.